Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் பார்ட் 2 எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அறிவுக்கு ஃபோனை போட்டு வந்து இங்கே வர சொல்லிடுறாப்புல நம்ம அழகர். அதே சமயத்தில் கரெக்டாக ஆதி தான் வந்து பாரதியோட ஹஸ்பண்டுங்கிற விஷயம் வந்து தெரிய போகுது எல்லாருக்கும். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தமிழ் வந்து கரெக்டாக ஆதியோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோன்னே உட்காந்துட்டு புக்கை எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஆதி வந்து தமிழ் கூட வந்து தலைமுடியை வச்சுக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா பாரதி வந்து செம கோவத்தில் பார்க்குறாங்க. அது ஒன்றும் இல்லைம்மா, அங்கே வந்து நீங்கள் ரெண்டு பேரும் நீ ஆண்டாலும் எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்கீங்களா லொட லொடன்னு, அதான் இங்கே உட்காந்து கொஞ்சம் நிம்மதியாக படிக்கலான்ட்டு வந்தேன் அப்படின்னோடனே சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து தமிழை வந்து முதல்ல நீ போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் வந்து நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே பாரதி கேட்குறாங்க. சரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் நான் ஒன்று சொல்லட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே ஆண்டாலும் அழகரும் பிரியலான்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னோடனே சரி விருப்பப்படாதவங்க வந்து இப்போ பிரியறது நல்லது தானே அப்படின்னோடனே என்ன இப்படி சொல்லிட்டீங்க, நம்ம சேர்த்து வைக்க வேண்டியது நம்மளோட கடமை இல்லையா, அப்போ தானே வந்து நான் யாரையுமே பிரியணும்னு நினைக்கவே மாட்டேன்னு ஆதி வந்து சொல்கிறாப்புல. என்ன அவங்க ரெண்டு பேரை பற்றி பேச சொன்னால் நம்ம ரெண்டு பேரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்லலை, நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. ஆண்டாள் வந்து சொல்லியிருக்காங்களாம், அதாவது அவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்களாம், அந்த பாரதிங்கிற ஹஸ்பண்டோட அவங்கள வந்து சேர்த்து வைக்கிறது தான் வந்து ஆண்டாள் வந்து அழகருக்கு கொடுத்துருக்க வந்து டாஸ்க்கு. அதை மட்டும் கண்டுபிடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ரெண்டு பேரும் அவங்க சேர்ந்து வைக்காமல் விடவே மாட்டாங்க. அப்புறம் உங்கள் விருப்பம், இல்லைன்னா நானே சிம்பிளாக போய் வந்து சொல்லிடட்டுமா நான் தான் உங்களோட புருஷன் அப்படின்னு. தயவு செஞ்சு அதெல்லாம் மட்டும் சொல்லிடாதீங்கன்னு பாரதி வந்து ஆதிக்கிட்ட வந்து கெஞ்சுறாங்க. அந்த செகண்ட் செம்ம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரி இதுக்கு என்ன தான் தீர்வு அப்படிங்கிறப்ப நம்ம சேர்ந்து வாழ்கிறது தான் பாரதி அப்படின்னு சொன்னோன்னே கோச்சிட்டு அங்கேருந்து வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் ஆண்டாள் வந்து சொல்லியிருக்கா, பாரதியோட ஹஸ்பண்ட் யாருன்னு கண்டுபிடிக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி இந்த பக்கம் போகிறப்ப அந்த பக்கம் போகிறப்பெல்லாம் வந்து ஹாய் அப்படின்னு சொல்லி சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இப்போ என்ன தான் வேணும் அப்படின்னு கேட்குறப்ப வந்து இல்லை இல்லை நீங்கள் இப்போ வேலையை முடிங்க அதுக்கப்புறம் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தமிழுக்கு வந்து சாக்லேட் கொடுத்துட்டு வந்து நைஸாக பேசலான்ட்டு வராங்க. அதை பார்த்தோன்னே வந்து பாரதி வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வரப்போ கை ஸ்லிப் ஆகுது. பார்த்து பார்த்து அப்படின்னு சொன்னோன்னே இப்போ உங்களுக்கு என்கிட்டேருந்து என்ன தான் வேணும், அப்பாடா இதை கேட்குறதுக்காக தான் இவ்வளோ நேரம் தவிச்சிக்கிட்டு இருந்தேன் வாங்கன்னு பாரதி கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்து உட்கார வச்சுட்டு, இங்கே பாருங்க எனக்கு வந்து ஆண்டாள் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்கா, அதை வந்து நான் செஞ்சு கொடுக்கணும், அப்படி செஞ்சு கொடுத்தாருன்னா எனக்காக ஒரு மிகப்பெரிய விஷயம் செய்ய போகிறேன்னு சொல்லியிருக்கா அப்படின்னு. என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறப்ப வந்து ஒரு பொண்ணு வந்து ரொம்ப கோவமாக இருக்காங்க ஆண்டாள் மாதிரியே வந்து அவங்க புருஷன் வந்து ரொம்ப நல்லவன் தான், பட் ஆனால் அவங்கள வந்து சேர்த்து வைக்கவே முடிய மாட்டேங்குது, நீங்கள் தான் கொஞ்சம் உதவி செய்யணும் அப்படின்னோடனே அப்படின்ட்டு ஆதியோட குணம் எல்லாமே வரிசையாக ஒவ்வொன்றா சொன்னோன்னே இவ்வளோ நல்ல ஹஸ்பண்டாக இருக்கார் அவரை போய் வந்து சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்கிறப்ப அது வேறு யாரும் இல்லைங்க, பாரதி அது நீங்கள் தான் அப்படின்னோடனே, இப்போ எதுக்கு வந்து என்னையும் என் ஹஸ்பண்டையும் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறீங்க? நாங்கள் உங்களை சேர்த்து வைக்கலான்னு பார்த்தா நீங்கள் வந்து எங்களை வந்து சேர்த்து வைக்கலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு கேட்குறப்ப வந்து கொஞ்சம் பொறுமையாக நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு பாரதி வந்து சொல்கிறாங்க. நீங்களும் ஆண்டாலும் வந்து சேர்ந்து வாழலாம், உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து காலப்போக்கில் வந்து ரொம்ப புரிதல் வந்து வரும், அதனால் தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்கிறத கேளுங்க அப்படின்னோடனே, விடுங்க நான் எப்படி கூடி சீக்கிரம் வந்து நாளைக்குள்ளே வந்து நான் உங்கள் ஹஸ்பண்ட் யாருங்கிறத கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன் அப்படிங்கிறப்ப, அதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜா அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் பாட்டி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கப்போ வந்து நீ வந்து ரொம்ப நல்லவன்டா, ஏன்னா வந்து பாரதியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவங்க ஹஸ்பண்டு கூட சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிற பற்றியா அப்படின்னு சொல்கிறப்ப, அவளை சேர்த்து வச்சா தானே உங்கள் பாட்டிக்கிட்ட வந்து உளறிடுறாப்புல ஆண்டாள் கூட பிரிய முடியும் அப்படின்னு. என்ன இப்படி சொல்கிற, என் பேத்தியை விட்டுற புரியா அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா சொன்னேன் அப்படிங்கிறப்ப வந்து இரு நான் உனக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரில் வந்து தமிழ் பாப்பா வச்சு அறிவு வந்து நம்பர் ஃபோன் நம்பர்லாம் போட்டு விளம்பரம் கொடுத்துருந்தாங்கல்ல, அதை வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே ஓ சூப்பரான விஷயம், இதை போரும் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை தூக்கிட்டு வந்து சுற்றுறாப்புல. டேய் டேய் விடுறா விடுறா, நான் ஒன்றும் உன் பொண்டாட்டி இல்லைடா, தயவு செஞ்சு தலையை சுற்றுது, கொஞ்சம் கீழே இறக்கி விட்றா அப்படின்னோடனே கீழே இறக்கி விட்டதுக்கப்புறம் வந்துட்டு கரெக்டாக அறிவுக்கு வந்து ஃபோனை போடுறாங்க. ஃபோனை போட்டு வந்து அழகர் வந்து பேசுகிறாப்புல, இந்த மாதிரி ஆமாம் இந்த மாதிரி நான் வந்து தமிழ் பேப்பரில் விளம்பரம் கொடுத்துருந்தீங்களா பார்த்துருக்கேன் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, உங்களுக்கு எவ்வளோ காசு வேணாலும் தரேன், 1 லட்சம் தரேன், இல்லை 10 லட்சம் கூட தரேன் அப்படின்னு ஸ்வேதா வந்து சொன்னோன்னே, நான் இப்போ காசை பற்றியா பேசினேன், அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு வந்து நான் வந்து தமிழோட அப்பா கிட்டே பேசணும் அப்படின்னோடனே, அவர் கொஞ்சம் டல்லாக இருக்கார், உடம்பு சரியில்லை அப்படின்னு. எதுவாக இருந்தால் என்ன, நீங்கள் அவர்கிட்ட கொடுங்க, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நானே வரேன், நீங்கள் அட்ரஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து வர்றப்ப தமிழோட அப்பாவை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறப்ப சரிங்கிறாங்க. எங்கே இருக்கீங்க அப்படின்னாங்க, திருச்சி பக்கத்தில் அப்படின்னோடனே ஃபோனை வச்சிடுறாங்க. அறிவு அப்பா அப்போ பாரதி வந்து திருச்சி பக்கத்தில் தான் இருக்கா, நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னோடனே, மொதல் வழியாக வண்டியை இப்போ காரில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக திருச்சி தான் போகிறோம். போகிறப்ப வேறு யாராவது ஒரு ஆளை வந்து தமிழோட அப்பாவாக நடிக்க வச்சிடலாம், அதுக்கப்புறமேட்டு அவங்க எங்கே இருக்காங்கங்கிற அட்ரஸை கண்டுபிடிச்சிட்டு அவங்களுக்கு வந்து என்ன செய்யணுமோ சிறப்பாக செஞ்சிடலாம் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.